வணக்கம். மற்றொரு பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாட்டின் பல இடங்களில் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் 18ஆம் தேதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்திருக்கின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் நேற்று, அதாவது நேற்றைய தினம் 17ஆம் தேதி பெய்த மழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக தொடருந்து துறையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கின்றார். தொடருந்து சேவைகளின் சரியான செயல்பாடு மற்றும் பராமரிப்பை உறுதி செய்ய தவறுபவர்கள் பதவி விலக தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பேசிய அமைச்சர் ரத்நாயக்க தொடருந்து பெட்டிகளின் மோசமான நிலையை விமர்சித்திருந்தார். குறிப்பாக காலி மற்றும் கொழும்பு இடையே இயக்கப்படும் முக்கிய அலுவலக தொடருந்துகளில் உடைந்த ஜன்னல்கள், செயல்படாத மின்விசிறிகள் மற்றும் சுகாதாரமற்ற கழிப்பறைகள் போன்ற பிரச்சினைகளை அவர் அங்கு எடுத்துரைத்தும் இருந்தார்.
ஒரு சிறுவன் தனது முதல் தொடருந்து பயணத்தின் போது ஒரு பழுதடைந்த ஜன்னலில் இருந்து விழுந்து 2 விரல்களை இழந்த துயர சம்பவத்தையும் அவர் அங்கு வன்மையாக குறிப்பிட்டிருந்தார். இந்த தொடருந்து உழைக்கும் மக்களுக்கானவை. இவ்வளவு மோசமான சேவையை நாம் எப்படி நியாயப்படுத்த முடியும்? குறிப்பாக ஒரு மாதத்திற்குள் கழிப்பறைகள், ஜன்னல்கள், மின்விசிறிகள் போன்றவற்றில் தெளிவான பழுதுபார்ப்புகளை காண விரும்புகின்றேன். அடிப்படை சேவையை வழங்க முடியாவிட்டால் வெளியேறுங்கள், இது இறுதி எச்சரிக்கை என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவை ஒரு புறம் இருக்க, தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச அம்பாந்தோட்டை தங்காலை கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை நேற்றைய தினம் சந்தித்திருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பின்னர் விமல் வீரவன்ச தனது ஃபேஸ்புக் கணக்கில் பின்வருமாறு பதிவிட்டிருந்தார். அது என்னென்று சொன்னால், பல தசாப்தங்களாக வளர்க்கப்பட்ட புலிகள் இயக்கத்தினை தோற்கடிப்பதில் அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய 5வது நிறைவேற்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து திரும்பி தங்காலை கார்ல்டன் இல்லத்தில் குடிபெயர்ந்திருந்தார் என்ற செய்தி இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்த செய்தியாகும். அரசியல் வேறுபாடுகள் இருந்த போதிலும் பயங்கரவாதத்தை தோற்கடிக்க அவர் வழங்கிய அரசியல் தலைமைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு செயலாகும். தேசிய சுதந்திர முன்னணியின் தேசிய அமைப்பாளர் ஜெயந்த சமரவீர மற்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் பிற பிரதிநிதிகள் தங்காலை கால்டன் இல்லத்தில் அவரை சந்தித்து அவரது நலம் குறித்து விசாரித்து எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் என்று சொல்லியும் அவர் அங்கு குறிப்பிட்டிருந்தார். மொட்டு கட்சி தலைமையிலான கூட்டணியில் இருந்து வெளியேறியிருந்த விமல் அணியினர் மஹிந்த ராஜபக்சவை அவசரமாக சந்தித்து பேசியுள்ளமை தெற்கு அரசியலில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. இப்படியான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிற பட்சத்தில் நாமல் ராஜபக்சவை சுற்றி மக்கள் கூடும்போது அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் அவரை பற்றிய தவறான பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள் என்று சொல்லி முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்ப அபேவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டும் இருக்கின்றார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், யார் என்ன பிம்பத்தை உருவாக்க முயற்சித்தாலும் நாமல் ராஜபக்சவின் பிம்பத்தை சேதப்படுத்த முடியாது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமலுக்கு எதிராக பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டு வருகின்றது.
மக்கள் அரசியல்வாதிகளுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு தலைவரும் வெவ்வேறு நபர்களுடன் புகைப்படங்களுக்கு போஸ் கொடுக்கின்றார்கள். எனவே படங்களில் தோன்றுபவர்களின் பின்னணி தெரியாது. ஒரு நபர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டால் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி பொறுப்பேற்க வேண்டியதில்லை. ஒரு பிரதேச சபை அல்லது பிற தேர்தலில் போட்டியிட்ட ஒருவர் அரசியல் ரீதியாக கைது செய்யப்படும் போது அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியின் தலைவர் பொறுப்பேற்க வேண்டியதில்லை. அந்த நபர் குற்றவாளி என்றால் பின்னர் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம். ஆனால் இங்கே அப்படி ஒரு சம்பவம் இல்லை. இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொள்கின்றார்கள். நாட்டில் அவர்களின் சொந்த செயல்முறைகள் முறையாக செயல்படுத்தப்படாத போது அவர்கள் மக்களின் கருத்தை அதன் மீது திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். பொதுமக்கள் இதை அறிந்திருக்க வேண்டும். கடந்த 2 ஆண்டுகளில் மற்றும் 3 மாதங்களுக்கு முன்பு நாமல் ராஜபக்ச கிராமம் கிராமமாக சென்றபோது மக்கள் அவரை சுற்றி கூடினர். அதனால்தான் இந்த கூற்று அவரது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கூற்றுக்கள் வெளியிடப்படுகின்றது. அவ்வாறு செய்ததற்காக அவருக்கு இருக்கும் அங்கீகாரத்தை அவர் சிதைக்க முடியாது என்று சொல்லியும் அவர் ஆணித்தனமாக தெரிவித்தும் இருந்தார். இவை ஒரு புறம் இருக்க, போலீஸ் மா அதிபரின் அழைப்பின் பேரில் போலீஸ் அதிகாரிகளுக்கு விரிவுரை வழங்குவதற்காக இலங்கை வந்த அமெரிக்க போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் இருந்தபோது சட்டவிரோதமாக 17 தோட்டாக்களை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட அமெரிக்காவைச் சேர்ந்த மூத்த போலீஸ் அதிகாரியை 5 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் விடுவிக்க கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார நேற்றைய தினம் உத்தரவிட்டும் இருந்தார். அமெரிக்க போலீஸ் அதிகாரியின் கைரேகைகளை எடுத்து அறிக்கை கோருமாறு நீதிபதி மேலும் உத்தரவிட்டிருந்தார். சந்தேக நபர் போலீஸ் மா அதிபரின் அழைப்பின் பேரில் நாட்டிற்கு வந்ததாகவும் தற்செயலாக தோட்டாக்களை வைத்திருந்ததாகவும் வாக்கு மூலம் அளித்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியும் இருந்தார்கள். நடந்த தவறு தொடர்பாக தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த உண்மைகள் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் குறித்து கவனம் செலுத்திய நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்தார். சந்தேக நபர் விசாரணைகள் முடியும் வரை வெளிநாடு செல்வதை தடுக்கும் உத்தரவையும் நீதவான் பிறப்பித்தும் இருந்தார். இப்படி நாட்டில் பலதரப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆக இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.